நாம் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும், எது செஞ்சாலுமே நம்ம ஒரு கொள்கையில் இருக்கோம், கோட்பாடில் இருக்கோம், சட்டத்தில் இருக்கோம், ஒரு மார்க்கத்தில் இருக்கோம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம அதன் பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் ஏன் நீங்கள் அதுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது, இதுதான் நம்ம ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன் பிட்வீன் அதுக்குள்ளே வர்ற விஷயங்களை நீங்கள் ஒன்று உபயோகப்படுத்தணும், பிரயோகப்படுத்தணும். இல்லை அப்படின்னா அது தானாக என்ன செய்யும், வெளிப்படும். இது ஏற்கனவே நான் நிறைய வகுப்பில் சொல்லியிருக்கேன், தானாக வெளிப்படும். அப்படி நீங்கள் வந்து வெளிப்படுத்தலை, உபயோகப்படுத்தலை அப்படின்னா அது இன்னும் ஒன்றும் ஆகாது. அது உங்களுக்குள்ளேயே தான் இருக்கும், உங்களுக்குள்ளேயே தான் இருக்கும். இப்போ அது கெட்டு போகுமானா கெட்டு போகுமா? கெட்டு போகாது. ஒரு அரிசி, பருப்பு, காய், கறி, இல்லை ஆப்பிள், பழம், ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் அனைத்துமே ஒரு லிமிட்டுக்கு மேலே கெட்டு போயிடும். ஆனால் நம்மளுடைய ஆற்றல் ஒரு நாள் அது கெடாது. ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது, ஒன்று நீங்கள் சாப்பிட்ணும், இல்லைன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இது உணவுலையும் உண்டு, உணர்வுலையும் உண்டு. இந்த மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற இடத்துக்கு வந்தவங்க தான் ஞானிகளும் ரிஷிகளும் சித்தர்களும். மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற இடத்துக்கு. ஏன்னா அளவுக்கு அதிகமாக அது ஆற்றல் பெருக்கெடுத்து வருது, என்ன செய்கிறதுன்னு தெரியலை. நம்ம வீட்டில் மட்டும்தான் தண்ணி இருக்குது, ஊரில் எங்கேயுமே தண்ணி இல்லை. நமக்கு தேவை 10 குடம் தான், மிச்சத்தை கொடுக்கலாம், எல்லாருக்கும் தானமாக கொடுக்கலாம், தர்மமாக கொடுக்கலாம், நீங்கள் பயன்படுத்திக்கங்க அப்படின்னு கொடுக்கலாம். அது நம்ம செய்யணும். அது எந்த வகையில் செய்கிறது? ஏன்னா எல்லோரும் நல்லவனான்னு கேட்டால் யாரும் நல்லவன் கிடையாது. நீங்கள் யாருக்கு செய்ய போகிறீங்க? நல்லவனுக்கு செய்ய போகிறீங்களா இல்லை கெட்டவனுக்கு செய்ய போகிறீங்களான்னா தெரியாது. ஆனால் நீங்கள் செய்யணும். இல்லை, எல்லா பொருள்களுக்கும் இந்த எக்ஸ்பைரி இருக்கிற மாதிரி சித்த வித்தைக்கு எக்ஸ்பைரி இருக்கா? கிடையாது. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பழனிவேல்ராஜன் சொல்லிட்டு, ஐயா எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பைரி இருக்குது, நம்ம வித்தைக்கு ஏதாவது எக்ஸ்பைரி டேட் இருக்கான்னு சொல்லி கேட்டார் மெசேஜில். இது என்னடா அவர் இப்படி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி. நான் எப்போவுமே சொல்லுவேன், வித்தைக்கு எக்ஸ்பைரி கிடையாது, வித்தைக்கு எக்ஸ்பைரி கிடையாது. பட் ஆனால் நம்ம உடம்புக்கு எக்ஸ்பைரி இருக்குது.
இருக்கு.
அப்போ நீங்கள் நல்லா இருக்கும்போதே நல்லா இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு மாறிடணும். இப்போ வித்தை அப்படியே தான் இருக்கும். நீங்கள் வாங்கிட்டீங்க, வச்சுருக்கீங்க, பயிற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை பயிற்சி பண்ணலை, நீங்கள் ஒரு சித்த வித்தியார்த்தின்னு ஒரு அடையாளத்தில் இருக்கீங்க, நீங்கள் அப்படியே தான் இருக்கீங்க, வேறு எதுவுமே செய்யலை. ஆனால் உடம்பு நீங்கள் வித்தை வாங்கிட்டீங்கன்றதுக்காக அப்படியே இருக்கான்னா இல்லை, அது முதுமைக்கு வருது, நோய் வருது, எல்லாம் வருது.
இருக்கு.
ஆனால் வித்தை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது கூட ஒருத்தருக்கு வித்தையை கொடுத்து அவரை என்ன செஞ்சிடலாம், கொண்டு வந்துடலாம். பட் அதே வித்தையை வச்சு நம்மளை புதுப்பிச்சுக்க முயற்சி செய்கிறோமான்னா செய்யலை. இப்போ வித்தைக்கு எக்ஸ்பைரி டேட்டு கிடையாது, வித்தைக்கு எக்ஸ்பைரி டேட்டு கிடையாது. ஆனால்
வித்தியார்த்தி உண்டு. வித்தியார்த்தி
உடம்புக்கு உண்டு.
உண்டு.
நீங்கள் பாதுகாக்க வேண்டியது எதை? உடம்பை. ஏன்னா அவருடைய கேள்வி அதுதான்.
அதான் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையும்.
சித்த வித்தை எக்ஸ்பைரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி அவருடைய கேள்வி. அதுக்கு நீங்கள் சித்த வித்தையை காப்பாற்றணும்னு அவசியம் கிடையாது.
இதுக்குள்ளே காப்பாற்றணும்.
ஏன்னா அது கெட்டு போகிற பொருளே கிடையாது. ஆனால் அது இருக்கக்கூடிய பாத்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும்? சுத்தமாக வச்சுக்கணும். நீங்கள் அப்படி வச்சுக்கல அப்படின்னா வித்தை என்ன செஞ்சிடும்? வித்தை எக்ஸ்பைரி ஆகாது, அது போயிடும்.
வேலை செய்யாது, வேலை செய்யாது.
அது எங்கே போகணுமோ அது போயிடும், அவ்வளோதான்.
பாத்திரம் எக்ஸ்பைரி ஆயிடும்.
ஆமாம்,
அனுபவிக்கிறதுக்கு ஒரு இது இருக்கும்.
அது போயிடும். அது எங்கே போகணுமோ அது போயிடும். ஜீவன் தானே கிளம்பி போக போகுது. அதனால் நீங்கள் உடம்பை வந்து கவனிச்சுக்கணும். உடம்பை கவனிச்சுக்கல அப்படின்னா உங்களுடைய பார்வையில் நீங்கள் எக்ஸ்பைரி ஆகிட்டீங்க உடல் ரீதியாக, ஆனால் வித்தை அப்படியே இருக்கு.
அது
அதைத்தான் வள்ளலாருன்னு சொன்னார், அதைத்தான் திருமூலருன்னு சொன்னார். உடல் வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன்.
உயிர் வராது.
முதல்ல உயிர் வளர்த்தேன், உடல் வளர்த்தேன்னு சொல்லலை. உடல் வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். அப்போ அந்த பொருள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இடம்தான் இந்த உடம்பு. அதை நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கல அப்படின்னா வித்தை வந்து அப்படியே தான் நல்லா தான் இருக்கும். ஆனால் அது வேலையை முடிச்சுட்டு கிளம்பி போயிடும். பட் நாம் நினச்சது அங்கே நடந்திருக்காது. சாமிகிட்ட அவருக்கு ஒருத்தர் வந்து நோய் வந்துருச்சு. சாமி ஒரு ஸ்பீச் முடிச்சுட்டு கீழே இறங்கி வரார் சாமி.
அப்போ எல்லாம் கூட்டம் கூட்டமாக சாமி இந்த பக்கம் இருக்கார், இந்த பக்கம் ஒருத்தர்கிட்ட என்ன செய்கிறாரு, கூட்டம் கூட்டமாக எல்லோரும் போய் அவரை போய் பார்த்து பேசி எல்லாம். அப்போ சாமி கேட்குறாரு, யாரானது அப்படின்னு. இந்த ஊர்லேயே ரொம்ப தலை சிறந்த வைத்தியரான் அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமஸ்காரம், உட்கார். நமஸ்காரம், உட்காருங்க. இந்த ஊர்லேயே ரொம்ப தலை சிறந்த வைத்தியரான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஆயால் நாம் காணணுமேன்னு சொல்லியிருக்காரு, நான் பார்க்கணும். உடனே இவர் கூட இருந்தவருக்கு என்ன ஆயிடுச்சு, சாமிக்கு ஏதோ நோய் இருக்கு போல் அப்படின்னு அவருக்கு சிந்தனை. யாருக்குமே அப்படி தானே. நான் இப்போ ராதிகாமா நல்லா வைத்தியம் பார்க்குறாங்க, நான் அம்மாவை பார்க்க போகிறேன்னா உங்களுக்கு என்ன சிந்தனை வரும், ஐயாவுக்கு ஏதோ நோய் வந்துருச்சு அதுதான் போகிறாரு இல்லை. அது மாதிரி கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு சிந்தனை வந்தோடனே சரின்னு சொல்லி அந்த கூட்டம்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு இது மாதிரி சாமி உங்களை பேசணும் அப்படின்னா அவருக்கு உடனே ஒரு கர்வம் வந்துருச்சு. ஏன்னா இவ்வளோ நேரம் அவர் பேச்சுக்கு தான் கைத்தட்டி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மக்கள் இப்போ சடனாக அவரே நம்மளை வந்து பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு நிற்கிறாரு, நம்ம ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு கர்வம் வந்துருச்சு. அப்போ அவர் வந்தார், சாமி நமஸ்காரம் பண்ணார். சாமி அவரும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு, நீங்கள் வைத்தியரான்னு கேட்டார். ஆமாம். யாருக்கு வைத்தியம் பார்க்குறீங்க? என்ன நோயாளிக்கு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். யாருக்கெல்லாம் நோய் வருதோ அவங்களுக்கு பார்க்குறேன் அப்படி. அப்போ திரும்ப சாமி கேட்குறாரு, நான் அப்படி கேட்கல, நீங்கள் யாருக்கு வைத்தியம் பார்க்குறீங்கன்னு கேட்டேன். அதான் சாமி, நான் நோய் யாருக்கு வருதோ அவங்களுக்கு பார்க்குறேன். அப்படியா, சரி சரி. இப்போ திரும்ப இப்படி கேட்கலான்னு சொல்லி கேட்குறாரு, நீங்கள் நோய்க்கு வைத்தியம் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நோய்க்கு தான் வைத்தியம் பார்க்குறேன் அப்படின்னார். ஓ, அப்போ நீங்கள் வைத்தியர் இல்லை அப்படின்ட்டார். அப்போ நீங்கள் வைத்தியர் இல்லைன்ட்டார். சுற்றி கூட்டம் நிற்கிது. ஏன் என்ன சொல்கிறீங்க, நான் வைத்தியர் தானே, இந்த ஊரெல்லாம் எனக்கு பெரிய பாருங்கள் எவ்வளோ இது இருக்குது. இல்லை இல்லை, நீங்கள் வைத்தியர் கிடையாது, நீங்கள் நோய்க்கு தான் வைத்தியம் பார்க்குறீங்க. இல்லை எனக்கு புரியலைன்னு இருக்கார். ஒரு நோயாளிக்கு நோய் வந்துருச்சு, அந்த நோயை நீங்கள் சரி பண்ணுறீங்க, சரி பண்ணி அவன் நல்லா இருக்கான், எத்தனை காலம் இருக்கான்னு கேட்குறாரு. அது கொஞ்ச காலம் இருப்பான், சின்ன வயசாக இருந்தால் ரொம்ப காலம் இருப்பான், வயசான ஆளாக இருந்தால் கொஞ்சம் காலம் இருக்க போகிறான். அப்புறம் அந்த ஆள் என்ன செய்யும் அப்படி, அது மாதிரி செத்து போய் செத்துரும் அப்படின்னு. நீங்கள் வைத்தியம் பார்த்து அந்த ஆள் செத்து போச்சுன்னார். நீங்கள் வைத்தியம் பார்த்து அந்த ஆள் செத்து போச்சு அப்படின்னார். இப்போ அவர் குழப்பம், இல்லை இல்லை அப்படி இல்லை, நான் நோய்க்கு மருந்து கொடுத்து நோய் சரியாயிட்டேன், அவன் தான் செத்து போயிட்டானே.
நீங்கள் வைத்தியர் கிடையாதுன்னார். இப்போ அவருக்கு புரிஞ்சிருச்சு. சாமியை திரும்ப அவர் திரும்ப நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கூட்டம்லாம் அந்த பக்கம் வந்துருச்சு. நின்று இருந்த கூட்டம் பூரா இந்த சைடு வந்துருச்சு. சாமி பேசிட்டே இருக்காங்க. ஒரு வைத்தியன் ஜீவனுக்கு வைத்தியம் பார்க்க வேண்டும்ன்ற, அதுதான் சித்தவேதத்தில் அசாதாரண வைத்தியருக்கு நமஸ்காரம்னு சொல்லி சொல்கிறார். நீ கை வச்சேன்னா அவனுடைய தேகம் கெடக்கூடாதுன்றார். அவனுடைய தேகம் கெடாமல் இருக்கணும்னா நீ அவனுடைய ஜீவனை சரி பண்ணியிருக்கணும்ன்றார். அவனுடைய ஜீவனை நீ சரி பண்ணணும்னா உன்னுடைய ஜீவனை நீ சரி பண்ணியிருக்கணும்ன்றார். அப்போ தான் அது கெட்டு போகாதுன்றார். இப்போ வித்தைக்கு எக்ஸ்பைரி இருக்கா? கிடையாது. அதுக்கப்புறம் அந்த வைத்தியர் வித்தை வாங்கிட்டார். வித்தை வாங்கிட்டார். சாமி திரும்ப அடுத்த வருஷம் மீட்டிங்கில் சொல்கிறார், லே எந்தா நீ வைத்தியம் தானே அப்படின்னார். அப்பா நான் வைத்தியம் இல்லை அப்படி. ஏ இப்போ நீ வைத்தியம்டா என்றார். இப்போ நீ வைத்தியன் அப்படின்னார். ஏன்னா நீ உன்னுடைய ஜீவனை வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சிட்ட, சரி பண்ண ஆரம்பிச்சிட்ட. அதுக்கப்புறம் அவர் சித்த வித்தையை பற்றி சொல்கிறாரு, 4 பேருக்கு வித்தை கொடுக்குறாரு. இப்போ தான் நீ உண்மையான வைத்தியன். இப்போ உன்னுடைய தேகம் கெடாது, ஜீவன் கெடலை, தேகம் கெடாது. அதனால் நீ சிறந்த வைத்தியன் ஆயிட்ட, அசாதாரண வைத்தியன் ஆயிட்டேன்னு சொல்லி. சித்த வித்தையை வந்து வாங்கி சும்மா வச்சுருந்தோம்னா வித்தை கெட்டு போகாது, ஆனால் நாம் கெட்டு போயிடும். பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம்னா நம்ம தேகம் கெடாது, ஜீவனும் கெட்டு போகாது. இந்த எக்ஸ்பைரின்றது இருக்காது. உலகத்தில் இருக்க எல்லா பொருளுக்கும் உண்டு. இங்கே ஒரு 1000 வருஷம் வேப்ப மரம் இருந்துச்சு, இல்லை 500 வருஷம் வேப்ப மரம் இருந்துச்சு அப்படின்னா அது இப்போ இல்லைன்னு அர்த்தம். இருந்துச்சுன்னா இல்லை, ஒன்று இயற்கை சீற்றமாக அது கீழே விழுந்திருக்கணும், இல்லை மருந்துக்காக எடுத்துருக்கணும். அப்போ காலம் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொன்றையும் என்ன செய்யுது, கடத்திக்கிட்டே இருக்கு. அந்த காலத்தினுடைய அடிப்படையில் தான் நாமளும் இந்த உடம்பு கெட்டு போகாது, ஜீவன் கெடாது, ஜீவன் இந்த உடம்பை பாதுகாத்துக்கிறது, அதனுடைய ஆற்றல் அது கெட்டு போகாமல் இருக்குன்னாலும் காலத்தின் அடிப்படையில் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த உடம்பை வெளியில் நம்ம வச்சுக்கிற முடியாது, இருக்க முடியாதுன்றனால கொண்டு போய் உள்ளே வச்சிடறோம். அதுக்காக அது கெட்டு போச்சுன்னு இல்லை. ஏன் அப்படின்னா அப்படி கெட்டு போகிறதாக இருந்தால் நாம் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் கழித்து ஏதோ ஒரு இயற்கையினுடைய அமைப்பில் ஏதாவது ஒரு சமாதியை நாம் திறந்து பார்க்கும்போது என்ன இருக்குது, உடம்பு அப்படியே தான் இருக்குது. அப்போ கெட்டு போகாதது உள்ளே இருக்கிறதுனால இந்த உடம்பு கெட்டு போகாமல் இருக்கும்.
புரியுதா? ஒரு ஆசிரமத்துக்கு ஒரு வித்தை வாங்குறதுக்காக ஒரு பையன் வர்றான். அங்கே எல்லாம் தவம் செய்கிறவங்க அங்கிட்ட இங்கிட்ட வேலை பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ இந்த ஆசிரம வாசலில் உள்ளே என்ட்ரு ஆகும்போது அங்கே ஒருத்தர் காவலாளி இருக்கார். எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு. நான் தீட்சை வாங்கணும், இந்த ஆசிரமத்தில் சேரணும் அப்படின்னு. அவர் வேலை எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டுட்டு அவரை உள்ளே அனுப்புறது தான். சரின்னு கேட்டை திறந்து விட்டார், உள்ளே போயிட்டார். நிறைய பேர் அங்கங்கே அப்படி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. யாரும் யாரோடையும் பேசலை. அப்போ அவர் நிற்கிற இடத்துல ஒருத்தர் வர்றாரு. வந்து அவர் இவர்கிட்ட ஒன்றுமே கேட்கல, வந்தவர்கிட்ட ஒன்றுமே கேட்கல. வந்து இப்படி நிற்கிறாரு. இவர் தான் என்ன சொல்கிறாரு, நான் தீட்சை வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்டுட்டு நீங்கள் என்ன செய்வீங்க? இப்போ உங்கள்கிட்ட வந்து நான் தீட்சை வாங்க வந்திருக்கேன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க?
தீட்சை கொடு.
அது சம்மந்தமாக பேசுவீங்க, இல்லை அது சார்ந்து ஏதாவது ஒரு பதிலை சொல்லணும். அவர் அப்படியான்னு கேட்டுட்டு போயிட்டார். நான் தீட்சை வாங்க வந்திருக்கேன்னு சொன்ன உடனே நான் அப்படியான்னு கேட்டுட்டு அவர் என்ன செஞ்சிட்டார், கிளம்பி போயிட்டார். இவர் என்ன நினச்சிட்டு இருக்கார், போனவர் திரும்பி வந்து நமக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவார், சொல்லுவார் அப்படின்னு. பார்த்தா 10 நிமிஷம் கழித்து இவர் யார்கிட்ட சொன்னாரோ அவர் திரும்ப அந்த பிளாட்ஃபார்மில் அப்படி போயிட்டே இருந்தார். சரி, நம்மள்ட்ட தான் வரப்போகிறாருன்னு பார்த்தா அவர் அப்படி சுற்றி அப்படி சுற்றி திரும்ப அங்கங்கே போயிட்டு அப்படியே போயிட்டே இருக்கார். இப்படியே 1 மணி நேரம் போயிடுச்சு. என்ன அது, ஒரு போனவர் வரவே இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் ஒருத்தர் வந்து பக்கத்தில் நின்னார். அவர் ஒன்றுமே கேட்கல. திரும்ப இவரே தான் சொல்கிறார், நான் தீட்சை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியான்னு கேட்டுட்டு அவர் போயிட்டார். இப்படியே ஒரு 5 பேர் வர்றாங்க, அங்கனக்குள்ளே இப்படி நிற்கிறாங்க, அப்படியான்னு கேட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ உணவு நேரம் வந்துருச்சு. அவருக்கு உணவு கொடுக்குறாங்க. எல்லாரும் அங்கே சாப்பிட்றாங்க இல்லையா, அவருக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு கோவலையில் கொண்டு வந்து உணவு கொடுக்குறாங்க. இவனுக்கு கடுப்பாயிருச்சு. ஆனால் நம்ம வந்தது தீட்சை வாங்க, இவங்க வந்து நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, நம்ம இன்னைக்கு வித்தை வாங்காமல் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உணவு அங்கேயே இருக்குது.
போகக்கூடாது. சாப்பிடக்கூடாது.
அவர் அங்கனே உக்காந்துட்டார். மதிய நேரம். அடுத்து ரொட்டீன் ஒர்க்கு அங்கே போயிட்டே இருக்கு. ஏன்னா சாயந்தரம் நேரம் திரும்ப எல்லாரும் அப்படி வரும்போது அந்த 5 பேர் இல்லாமல் இன்னொரு வேற ஒருத்தர் வந்து அங்கனக்குள்ளே நிற்கிறார். அவர் திரும்ப சொல்கிறாரு, நான் தீட்சா வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லி போயிட்டார். இப்போ கோவம் வந்து நேராக வாட்ச்மேன்ட்ட போயிட்டார். இல்லை, இங்கே உண்மையாலுமே யார் குருநாதர்? வாட்ச்மேன்ட்ட இங்கே யார் குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க? இவங்கெல்லாம் இப்போ தான் பழகுறாங்கன்னு நினைக்கிறேன், இவங்க யாருமே எனக்கு கரெக்டாக இன்சஸ்ட் பண்ண மாட்டேன்றாங்க, நீயாவது சொல்லு அப்படின்னு சொல்லி. நீ இங்கே வாட்ச்மேனாக இருக்கேல்ல அப்படின்னு சொல்லி. நான் இங்கே வாட்ச்மேனாக இல்லை அப்படின்றார். அப்புறம் நீ இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு. நானும் உன்ன மாதிரி தீட்சை வாங்க வந்தவன் தான்.
அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நானும் உன்ன மாதிரி தீட்சை வாங்க வந்தவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ அவனுக்கு உள்ள லைட்டாக அப்படி யோசனை வருது, ஆஹா நமக்கு முன்னாடி வந்தவனே கேட்டில் இருக்கான், நம்ம இப்போ தான் வந்திருக்கோம், இப்போ இங்கே யார் நமக்கு தீட்சை கொடுக்க போகிறா, இதில் யார் குருநாதர்னு தெரியலையே அப்படின்னு சிந்திக்கும் போது ஒருத்தர் அங்கேருந்து வர்றார். இப்போ அவர் தான் வாயை திறந்து பேசுகிறார், என்ன வேணும் அப்படின்னு. நான் தீட்சை வாங்க வந்திருக்கேன்னு ஒரு 15 பேர்கிட்ட சொல்லிட்டேன், யாருமே ஒருத்தரும் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு. 15 பேர் உனக்கு தீட்சை தான் கொடுத்துட்டு போனாங்க, நீ தான் வாங்கலைன்னு சொல்லி சொன்னார். 15 பேரும் உனக்கு தீட்சை தான் கொடுத்துட்டு போனாங்க, ஆனால் நீ தான் அதை வாங்கலை அப்படின்னு சொல்லி. அப்படியா சொல்கிறீங்க, எப்போ கொடுத்தாங்க? இல்லையே, நான் தீட்சை வேணும்னே அப்படியான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் போனாங்க அப்படின்னு. அப்படியான்னு கேட்டு போனாங்கல்ல, போனதோட உனக்கு தீட்சை கொடுத்தாச்சு, உனக்கு முடிஞ்சது வேலை, உன் வேலை முடிஞ்சது. அப்போ நான் என்ன செய்யணும்? நாங்கள் என்னெல்லாம் செய்கிறோமோ அதை நீ செஞ்சால் போதும். நாங்கள் என்னெல்லாம் இங்கே செய்கிறோமோ அதை நீ செஞ்சால் போதும் அப்படின்னு. அப்போ இங்கே தீட்சை அதான் கொடுத்தாச்சே, சரி ரைட்டு, அது ஏதோ ஒரு தீட்சை, அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை நம்ம செய்வோம் அப்படின்னு இப்போ அந்த ஆசிரமத்துக்குள்ளே அவர் உள்ளே என்ட்ரு ஆயிட்டார். ரொட்டீனாக அவங்க செய்கிற வேலையெல்லாம் அவர் செய்ய ஆரம்பிக்கிறார். காலையில் குளிக்கிறது, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அவங்களோட சேர்ந்து அந்த ப்ரேயர் பண்ணுறது, இடத்த சுத்தம் பண்ணுறது, மரத்துக்கு தண்ணி விடுறது, சமைக்க விருப்பம் இருந்தால் சமைக்கிறது, இது எல்லாமே பேச்சுவார்த்தையே கிடையாது, எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போகுது, செய்கையிலே எல்லாமே இப்படியே போயிட்டே இருக்கு. இப்படியே வருஷம் கடந்தது, ஒரு வருஷம் 2 வருஷம் கடந்துருது. நமஸ்காரம். இப்போ புதுசாக ஒருத்தன் வர்றான், திரும்ப புதுசாக ஒருத்தன் வர்றான். அதே காவலாளி என்ன அப்படின்னு கேட்குறாரு. நான் தீட்சை வாங்க வந்திருக்கேன். சரி உள்ளே போன்னு சொல்லி அனுப்பி விடுறார். இப்போ அவங்கள மாதிரி அந்த அவனுக்கு வந்த மாதிரி அவங்க வரல, நேரடியாக அந்த பெரியவரே வந்துட்டார். அவன் என்ன சொல்கிறான், நான் வந்து இந்த ஆசிரமத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நான் ஒரு சிறந்த குருநாதர்கிட்ட தான் நான் தீட்சை வாங்கணும், இங்கே யார் சிறந்த குருநாதர்னு அந்த பெரியவர்கிட்ட கேட்குறான். அப்படியா அப்படின்னார். சரி, நீ வெளியில் வரும்போது ஒருத்தன் உட்காந்துருந்தானா அப்படின்னு. ஆமாம், அவன் தான் இந்த ஆசிரமத்தினுடைய தலை சிறந்த குருநாதர் சொல்லி சொன்னார். எது வாசலில் உட்காந்துருந்தார் வாட்ச்மேன் அப்படின்னு. அவர் வாட்ச்மேன் கிடையாது, அவர் தான் இந்த ஆசிரமத்தினுடைய குருநாதர்னு சொல்லி சொன்னார்.
தலை சிறந்த.
அங்கே உட்காந்துருக்கிறது யார்? இந்த ஆசிரமத்தை நடத்துகிறவர், அவர் தான் குரு. அவர் தான் எல்லாருக்கும் இது இனிஷியேட் பண்ணி ஒர்க்கு கொடுத்துருக்காரு. உள்ளே இருக்கிறவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
நமஸ்காரம். இப்போ அவர் வர்றாரு வெளியில். என்ன சாமி நீங்கள் தான் இந்த ஆசிரமத்தை நடத்துகிறீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, நீங்கள் தான் தலை சிறந்த குருவாமே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எதையுமே நம்பாத. அவர் சொல்கிறாரு, எதையுமே நம்பாத. ஏன் அப்படி சொல்கிறீங்க? பாரு, நான் வாசலில் உட்காந்துருக்கேன், அவங்க எல்லாரும் உள்ளே இருக்காங்க, அதனால் எதையும் நம்பாத அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ நான் யார்கிட்ட தீட்சை வாங்குறது அப்படின்னு, நீ மறுபடியும் உள்ளே போ அப்படின்னு சொல்லி உடனே போன உடனே அதே பெரியவர் இருக்கார். என்ன சொன்னார் அப்படின்னு, அவர் எதையும் நம்ப வேணான்ட்டார், உனக்கு தீட்சை கொடுத்துட்டாருன்னு, உனக்கு தீட்சை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அங்கே ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு செயல்பாட்டு முறைகள்லையும் வார்த்தைகளாலையும் இனிஷியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீ ரொட்டீனாக செய்யக்கூடியதை செஞ்சுக்கிட்டே இருந்தால் நீ நீயாக இருப்ப, உனக்குள்ள அந்த தூய ஆன்மா வளரும் அப்படின்றத அது இனிஷியேட் பண்ணிகிட்டே இருக்குது. ஆனால் அந்த ஆசிரமத்தினுடைய குருநாதர் யாருன்னு கேட்டால் அந்த வாட்ச்மேன் தான். அந்த வாசலில் உட்காந்துருக்கார்ல, அவர் தான் உண்மையான குரு. மற்ற எல்லாரும் ப்ராக்டிஸில் இருக்கிறவங்க. அப்போ இந்த உண்மையான குரு எங்கே இருக்கார்? வெளியில் இருக்கார். ஏன்னா வாட்ச்மேன் கவனிக்கிறவங்களுக்கு பேர் என்ன? வாட்ச்மேன் தானே. பார்வையாளர்கள், மேற்பார்வையாளர்கள்னு சொல்கிறோம் இல்லையா?
வாட்ச் பண்ணுறேன்.
வாட்ச் பண்ணுறது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொன்றையுமே அவங்க தீட்சையாக இனிஷியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. புரியுதா? இது ஏன் சொன்னேன் தெரியுமா? நமக்கு சாமி
வாட்ச்மேன் அழகாக கொடுத்துருக்கேன்.
அவர் இருந்தாலும் கூட தீட்சைன்னு சொல்லி முக்கியமானதை காட்டியே கொடுத்துட்டாரு. அங்கே எதுவுமே காட்டி கொடுக்கல, எல்லாமே சொல் வழக்கில் வார்த்தையாக செயல் வடிவத்தில் தான் அவங்களுக்கு எல்லாமே வழங்கப்பட்டிருக்கு. அதவே அவங்க ரொட்டீனாக பண்ணி என்ன செய்கிறாங்க, மேல்நிலைக்கு போயிட்டாங்க. ஆனால் இங்கே சாமி என்ன பண்ணிட்டாரு, அந்த ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் விட்டுட்டாரு. ப்ராக்டிக்கலாக என்ன செய்யணுமோ அதை வந்து நமக்கு கையில் தூக்கி ஸ்ட்ரைட்டாக கொடுத்துட்டார். ஆனால் நாம் அதை விட்டுட்டோம். அதை விட்டுட்டு ரொட்டீனாக செய்யக்கூடிய எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அவங்க அன்றாடம் செய்கிறத தவமாக எடுத்து பண்ணாங்க. நாம் தவத்தவே கையில் எடுத்துட்டு அன்றாடம் என்ன செய்கிறோமோ அதை மட்டுமே செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதனால ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஒருவேளை சித்த வித்தை எக்ஸ்பைரி ஆயிடுச்சோ, நமக்கு வேலை செய்யலையோ, எப்படி நமக்கு வேலை செய்யலையோ, அப்போ திரும்ப அதை எக்ஸ்பைரி டேட்டை மாற்றுறது என்ன செய்யணும், மறுதீட்சைன்னு நம்ம ஆளுகளே கொண்டு வந்தது. மறுதீட்சை அப்படின்னு சொல்லி கெட்டு போச்சு, புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்தால் அதில் 6 மாதம் இது கெடாதுன்னு போட்டிருக்கோம். அந்த 6 மாதத்துக்குள்ளே என்ன செய்யணும், சாப்பிடணும். நீங்கள் சாப்பிடலன்னு என்ன ஆகிடும்? அது கெட்டு போயிடும். அது பொருளுக்கு இல்லையா, உணவுக்கு. இது உணர்வோடு இருக்கிறது இல்லையா? அதனால் சித்த வித்தைக்கு எக்ஸ்பைரி டேட்டு கிடையாது. ஆனால் அது இருக்கக்கூடிய உடம்புக்கு நீங்கள் பண்ணலைன்னா உண்டு. என்ன பண்ணலைன்னா? வித்தை பண்ணலைன்னா கன்ஃபார்ம் உண்டு. அது உங்கள் உடம்பே காட்டி கொடுத்துரும், உடம்பே தெளிவாக காட்டி கொடுத்துரும். அப்போ நீங்கள் கரெக்டாக பண்ணலை அப்படின்னு அர்த்தம். எக்ஸ்பைரி டேட்டுனா நீங்கள் என்ன நினச்சிடக்கூடாது, நோய் நொடி வந்து நீங்கள் அப்படி நினச்சிடக்கூடாது, அந்த மாதிரி தாட்டுக்கு போயிடக்கூடாது. நீங்கள் என்ன அடைய நினச்சிங்களோ அதை அடையிறதுக்கு இது பாத்திரம் வந்து தயாராக இல்லாமல் இருக்கும். அதுதான் அது எக்ஸ்பைரி டேட்டுன்னு சொல்கிறது. மற்றபடி ஜீவன் உள்ளே தான் இருக்கும். நம்ம சமாதி வைக்க போகிறோம், நம்ம அதெல்லாம் கரெக்டாக அப்பா சொன்னதெல்லாம் செய்ய போகிறோம், அதெல்லாம் வேறு விஷயம். அதை நம்ம புரிஞ்சு செயல்படணும். வித்தையினுடைய அம்சம் அது மாதிரி உள்ளது, புரியுதா? அதனால் வித்தை நம்ம பண்ணலை, ஒருவேளை வித்தை நமக்குள்ளே காலாவதி ஆயிடுச்சு, ஆமாம் நமக்குள்ளே வேலை செய்யலை அப்படின்ற இந்த சிந்தனையெல்லாம் வேணாம். ஏன்னா இவர் வந்து இந்த கேள்வியை ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தார். அது சித்த வித்தை வந்து எக்ஸ்பீரி ஆகிடுமா, என்ன செய்கிறது, கெட்டு போகுமா? நான் இதை போய் நம்ம சொல்லணுமா? ஏன்னா சித்த வித்தைன்றதே வந்து அழியாத ஒரு பொருள், அது உயிர்த்தன்மையோடு இருக்கக்கூடியது, ஜீவனோடு இருக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு ஒரு தோணுச்சு, இது இவருக்கான கேள்வி மாதிரியும் கூட நமக்கு தெரியலை, இது வந்து வேறு பல பேருனுடைய எண்ணங்கள் கேள்விகள்லாம் இதில் சேர்ந்துருக்க மாதிரி இருக்குது, நம்ம இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி அது சம்மந்தமாக நம்ம வந்து பேசணும். சரியா? சரி, நமஸ்காரம் பண்ணிட்டேன்.